Hi tailor friends, welcome to our channel G V Sewing Shop. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு எப்படி வெறும் செஸ்ட் அளவு மட்டுமே வச்சு நம்ம எப்படி மிச்சம் எல்லா அளவுமே நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்றத இந்த நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பேக் பார்ட்டில் உங்களுக்கு இந்த ஷோல்டர் கால்குலேஷனு, ஆம்ஹோல் கால்குலேஷனு, அப்புறம் பேக் ஹைட்டு, பேக் நெக் இதை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இதில் நம்ம ஷோல்டர் அளவுலாம் நம்ம பேக்கில் என்ன வச்சுருக்கோமோ அதே கண்டுபிடிச்சி இங்கே வச்சுட்டு போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் எல்லா ஃபார்முலா பேஸில் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் ஃப்ரண்ட்டு நான் வந்து இங்கே வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஷோல்டர் எல்லாமே பேக்கில் நம்ம என்ன வச்சுருக்கோமோ அதே தான் இதில் வச்சுட்டு போகிறோம். நெக்கும் இந்த ஆமோலும் எப்படி பண்ணுவேன்னா, நான் நெக்குமே பார்த்தீங்கன்னா மேலே இப்போ சப்போஸ் ரெண்டே கால் வச்சுருக்கேன் அப்படின்னும் போது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச் இந்த மாதிரி வெளியே தள்ளி ரெண்டரை வச்சுக்குவேன். அதே மாதிரி இந்த சைடு ஆமோலுமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல இந்த ஷோல்டர் பற்றி அஞ்சு அஞ்சு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வச்சுருக்கோம்னா இந்த இடத்துல இந்த ஷோல்டர் இந்த செஸ்ட் லைனில் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் வந்து கால் இன்ச்சு உள்ளே வந்துடும். இங்கே நல்லா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புரியும், கால் இன்ச்சு உள்ளே வந்துடும். இங்கே அஞ்சு அஞ்சு வச்சுருக்கேன்னா இங்கே ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபைவ் தான் வைப்பேன். இந்த மாதிரி பண்ணிவிட்டு புதுசாக ஒரு லைன் நம்ம வரையும் போது நம்ம இந்த குடஞ்சி எடுப்போம் பார்த்தீங்களா ஃப்ரண்ட்டில், அதுக்கு பதில் தான் நம்ம இந்த மெத்தட் பண்ணுறோம். இப்படி பண்ணும்போது இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்கிறத விட இந்த இடம் குறுகி இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ப்ளவுஸோட ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்க்கறதுக்கு ஒரு அழகாக சீரியலெல்லாம் போட்டு வராங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைட் லைன் மாதிரி உங்களுக்கு அழகாக கிடைக்கும். மித்தபடி இந்த ஆமோல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரண்ட்ல இருந்து இந்த மாதிரி உள்ள குடஞ்சி மட்டும் நம்ம இந்த பேக்கில் நம்ம எடுத்துப்போம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம இதில் என்ன கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ chestround வச்சு நம்ம எப்படி இந்த ஹைட்டு, இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஹைட்டு, இங்கேருந்து இது ப்ளவுஸோட ஃப்ரண்ட் அந்த இது ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இங்கே பட்டி அது வரைக்குமே இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஃப்ரண்ட் ஹைட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் இருக்குது பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, இது வந்து மிட் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, இல்லை apexpoint, அப்படி ரெண்டு விதமாகவும் சொல்லிக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஹூக் பட்டியிலேருந்து இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் டாட்டோட டிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது சென்டர், இந்த டாட்டோட டிஸ்டன்ஸ், இந்த பாயிண்ட் வந்து எங்கே நம்ம வைக்கிறது அப்படின்றது கண்டுபிடிக்கிறது. நெக்ஸ்ட் வந்து டாட்டோட உயரம் கண்டுபிடிக்கிறது. அப்புறம் டாட்டோட இந்த அகலம், ஒரு டாட் வந்து எவ்வளோ அகலம் வேணும் அப்படின்றது கண்டுபிடிக்கிறது. இதெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நம்மகிட்ட செஸ்ட் அளவும் வெயிஸ்ட் அளவு மட்டும் தான் இருக்குது. அதை வச்சு நம்ம எப்படி இந்த பாயிண்ட் எல்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ செஸ்ட் அளவு பார்த்தீங்கன்னா இருக்கு, அதை வச்சு நம்ம எப்படி ஹைட் கண்டுபிடிக்கிறதுனா chest divided by three plus one inch add பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஹைட் எவ்வளோ அப்படின்றது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எதுவுமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் இல்லைன்னா ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் அது அது வரையும் இருக்கவங்க தான் நம்ம இந்த மாதிரி பேட்டர்னில் ப்ளவுஸ் போடுவாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிற சைஸ் எல்லாம் டுவெண்ட்டி சிக்ஸுமே கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த மாதிரி ப்ளவுஸ் போட மாட்டாங்க. சின்ன குழந்தைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு டாட் வச்சு நார்மலான ஒரு ப்ளவுஸ் தான் தைப்பாங்க. இந்த அளவுக்கு பர்டிகுலராக த்ரீ டாட் வச்சுலாம் தைக்க மாட்டாங்க.
ஸோ நம்ம டுவெண்ட்டி எயிட்லேருந்து எடுத்துக்கிறோம். டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஒரு தேர்ட்டி எயிட் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஃபார்முலா வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது செஸ்ட் சைஸ் இருக்குன்னா உங்ககிட்ட chest divided by three plus one inch add பண்ணிங்கன்னா வர்ற ஆன்சரை இந்த ஃப்ரண்ட் ஹைட்டாக வச்சுக்கலாம். இதுவே நீங்கள் தேர்ட்டி எயிட்டுக்கு மேலே ஃபார்ட்டிலேருந்து அதுக்கு மேலே ஃபிஃப்டி வரைக்குமே ப்ளவுசஸ் இருக்குன்னா அவங்க வந்து என்ன பண்ணணும்னா அதே தான் chest by three plus one இன்ச்சுக்கு பதிலாக இங்கே ஆஃப் இன்ச்சு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா பெரிய சைஸ்ன்னும் போது கண்டிப்பாக பெரிய நம்பர் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அந்த ஆஃப் இன்ச்சு இறங்கும் போது பார்த்தீங்கன்னா செஸ்ட் வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து சேகிங்காக இருக்கும். அதாவது ஸ்டிஃப்னஸே இருக்காது. அந்த துணி வந்து ரொம்ப தொங்கும், இந்த ஃப்ரண்ட்டுமே ரொம்ப இது கீழே இறங்குற மாதிரி இருக்கும். அதனால வந்து ஆஃப் இன்ச்சு மட்டும் நீங்கள் அதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஃப்ரண்ட் ஹைட் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மிட் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. இங்கேருந்து இங்கே இந்த பாயிண்ட் கண்டுபிடிக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த ஃபார்முலா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி twenty eight to thirty eight அந்த சைஸ்க்கு வந்து chest divided by four plus one point five inches. செஸ்ட்டை வந்து இப்போ செஸ்ட் இருபத்தெட்டுனா அதை நாலால் டிவைட் பண்ணிட்டு வர்ற ஆன்சரை plus one point five add பண்ணோம்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ். இந்த மாதிரி நீங்கள் வந்து தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருக்கிற சைஸ்க்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆட் பண்ணிக்கலாம். தேர்ட்டி எயிட்டுக்கு மேலே ஃபார்ட்டி ப்ளஸ் அபோவ் அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒன் இன்ச் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே நம்ம கம்மியாக தான் பண்ணியிருக்கோம்ல, அதனால இங்கேயும் கம்மியாக தான் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா dartdistance, அதாவது இந்த ஹூக் பட்டியிலேருந்து இந்த பாயிண்ட் இங்கேருந்து இங்கே இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்றது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா செஸ்ட் டிவைடட் பை டென்னு ப்ளஸ் நம்ம இங்கே தையலுக்கு போடுவோம் பார்த்தீங்களா, chest divided by ten plus point two five ஒரு கால் இன்ச்சு மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கணும் வர ஆன்சரில். இப் அது வந்து அப் டு ஃபார்ட்டி இன்ச்சஸ்க்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ்க்கு வரைக்கும் நீங்கள் தையலுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஃபார்ட்டி இன்ச்சஸ்க்கு மேலே இருக்க ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தையலுக்கு ஆட் பண்ணவே வேணாம். செஸ்ட் டிவைடட் பை டென்னு வர்ற ஆன்சர் என்னவோ அதையே நம்ம இங்கே வச்சு இந்த பாயிண்ட் மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது எதுனா புரியலைன்னா இது நல்லா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நம்ம வந்து இந்த சைஸுக்கு இதுதான் இது அப்படின்ற மாதிரி, இது இந்த சைஸுக்கு இதுதான் வச்சு ஆகணும் அப்படின்ற மாதிரி கிடையாது. இது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு கால்குலேஷன் பண்ணி வச்சிருக்கோம். நமக்கு வர்ற பிளவுஸே இல்லை அவங்களோட பாடி மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம வந்து அவங்க பாடி மெஷர்மெண்ட்ல கரெக்டாக இந்த டிஸ்டன்ஸ் எல்லாம் நம்ம எடுக்க முடியாது. அதே மாதிரி அபெக்ஸ் டு அபெக்ஸ் எவ்வளோ வைக்கிறது அப்படின்றதெல்லாம் நம்மளால எடுக்க முடியாது. இந்த டிஸ்டன்ஸ் அப்படின்றதே ரெண்டு மார்புக்குமே இருக்கிற டிஸ்டன்ஸ் தான் நம்ம இந்த dartdistance டிஸ்டன்ஸ்ன்னு சொல்றோம். அப்படி கரெக்டாக அவங்க உடம்புல நம்மளால எடுக்க முடியாத போது அவங்க உடம்புல இருந்து நம்ம எடுக்கிற அளவை வச்சு நம்ம இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது தான் இந்த ஃபார்முலா. இது வந்து நீங்க நம்ம அவங்க உடம்புல இருந்து எடுக்கிறத வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்க வந்து இங்க நம்ம போட்டிருக்க மாதிரியே தான் உங்களுக்கு வரணும். இது வந்து பர்டிகுலரா தேர்ட்டி சிக்ஸ் தான் உங்க பாடி இருக்குமா, தேர்ட்டி ஃபோர் தான் பாடி இருக்குமா அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. ஏன்னா தேர்ட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வரலாம், தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வரலாம், இந்த மாதிரி இதுக்கு நடுவுலயே எவ்வளவோ சேஞ்சஸ் வரலாம். அதை வச்சு நம்ம இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சி நம்ம அந்த மாதிரி கட்டிங் கொடுக்கணும்.
இந்த டா டாட்டோட அகலம் இப்போ பார்க்கலாம். டாட்டோட அகலம் வந்து எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட செஸ்ட் அளவும் வெயிஸ்ட் அளவும் நம்மளுக்கு தெரியணும். அப்படி இல்லை அவங்களுக்கு நீங்கள் ரொம்ப இது அதாவது உடம்பு வந்து உங்களுக்கு மீடியமாக தான் இருக்குது, ஆனால் பிரெஸ்ட் சைஸ் பெருசாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் அவங்கக்கிட்ட கண்டிப்பாக பஸ்ட் அளவு நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது பர்ஃபெக்டான ஃபிட்டிங் நம்மளுக்கு வேணும்னா கண்டிப்பாக நம்ம பஸ்ட் அளவுமே எடுத்து வச்சுக்கணும். அப்போதான் நம்ம இந்த டாட் வந்து கரெக்டாக நம்ம கொடுக்க முடியும். அப்போதான் அவங்களுக்கு இந்த கப்புமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக அமுங்கின மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு வந்து கரெக்டாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபிட்டிங்காக கிடைக்கும். அவங்க ஃபிட்டிங்காக கேட்குறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக பஸ்ட் அளவு நம்ம எடுத்தே ஆகணும். ஏன்னா செஸ்ட் அளவும் பஸ்ட் அளவும் சில பேருக்கு ஒத்து ஒரே மாதிரி தான் வரும். ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பஸ்ட்டு பெருசாக இருக்கிறவங்களுக்கு செஸ்ட் அளவு விட பஸ்ட் அளவு பெருசாக தான் இருக்கும். அப்போ நம்ம இதை கால்குலேட் பண்ணி டாட் பிடிச்சிட்டோம்னா இந்த இடத்துல அவங்களுக்கு துணி பத்தாது. அதனால கண்டிப்பாக பஸ்ட் அளவு எடுத்து நீங்க பண்ணுங்க. இல்லை அவங்க கிட்ட இல்லை அவங்க கொஞ்சம் அது எடுக்கிற மாதிரி பக்கத்துல இல்லை அவங்க அப்படின்னும் போது அவங்க ஒரு உடம்பு வாகு வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னும் போது இந்த செஸ்ட்டை விட நீங்க ஒன் இன்ச்சு இல்லை டூ இன்ச்சு வந்து இப்போ செஸ்ட் தேர்ட்டி சிக்ஸ் இருக்குன்னா அவங்க உடம்பு வாகு உங்களுக்கு தெரியும்னா தேர்ட்டி எயிட் பஸ்டா நம்ம வச்சு இந்த கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. இல்லை அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க பிரெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஈவனாக தான் இருக்குது, ரொம்ப பெருசாலாம் தெரியல அப்படின்போது நீங்கள் தேர்ட்டி சிக்ஸ் இந்த தேர்ட்டி சிக்ஸே வச்சு நம்ம இந்த இதை அப்ளை பண்ணி நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த டாட் அகலம் கொடுக்கறது தான் நமக்கு ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா இது கொடுக்க கொடுக்கறத பொறுத்து தான் அவங்க கப்பு லூஸாக இருந்தாலுமே துணி எல்லாமே மேலே இந்த இந்த இடத்துல மொத்தமாக வந்துடும். இந்த கப்பு பத்தலை, இது ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னும் போது இந்த பட்டி பார்த்தீங்களா, பட்டி வந்து மார்புக்கு மேலே வந்து இங்கே நிற்கும். அதாவது பாதி மார்புல தான் இந்த ப்ளவுஸே நிற்கும். அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் வரும். நம்ம இந்த டாட் அகலமும் இந்த உயரமும் தான் நம்ம ப்ளவுஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட் எடுத்து பண்ணி கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னும் போது கண்டிப்பாக நீங்கள் அவங்களோட உடல் வாகு எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பஸ்ட் அளவு நீங்களே மேக்ஸிமம் ட்ரை பண்ண பாருங்க. இல்லை அவங்க மீடியமாக இருக்காங்கன்னா நீங்கள் இங்கே செஸ்ட் எடுக்கிற அளவே இங்கே பஸ்ட்லையுமே எடுத்துக்கலாம். ஏன்னா ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு பஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அதை மட்டும் எடுத்துக்கிறதுக்கு எப்படியாவது கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. இப்போ வாங்க டாட்டோட டிஸ்டன்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது. நான் வந்து இந்த இடத்துல இப்போதைக்கு செஸ்ட்டு தான் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு பஸ்ட்டு ரவுண்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னும் போது கண்டிப்பாக நீங்கள் பஸ்ட் அளவுக்கு போயிடுங்க. இங்கே அதாவது பஸ்ட் அளவுலேருந்து வெயிஸ்ட்டை நீங்கள் மைனஸ் பண்ணணும். இப்போ நான் இதோட செஸ்ட் வச்சு உங்களுக்கு கால்குலேட் பண்ணி காட்டுற பாருங்க. இப்போ தேர்ட்டி சிக்ஸ் செஸ்ட் அளவு இருக்குது, வெயிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி இருக்குது அப்படின்போது தேர்ட்டி சிக்ஸ் மைனஸ் தேர்ட்டி வந்து எவ்வளோ வருது, பேலன்ஸ் சிக்ஸ். அதை வந்து நீங்கள் நாலாக டிவைட் பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி டிவைட் பண்ணிங்கன்னா தான் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ். இதை தான் நீங்கள் இங்கே டாட்டில் கொடுக்கணும். ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்னும் போது நாலாக டிவைட் பண்ணும்போது இங்கே ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ், இங்கே ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ், இதே மாதிரி பேக் சைடுமே one point two five one point two five. இப்போ சிக்ஸ் இன்ச்சஸ் கரெக்டாக இந்த டாட்டு உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி தான் நம்ம கால்குலேட் பண்ணி வைக்கணும். இப்போ இந்த கால்குலேஷனை பேஸ் பண்ணி நம்ம எப்படி ஒரு ஒரு செஸ்ட்டுக்குமே நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த formulas வந்து நீங்கள் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை இதை பார்த்துமே நீங்கள் ஒரு நோட்டில் வந்து எழுதிக்கோங்க. நீங்கள் இந் நமக்கு வந்து இந்த சார்ட்டை விட உங்களுக்கு இந்த formulas தான் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஏன்னா இந்த formulas உங்களுக்கு தெரிஞ்சாலே உங்களுக்கு இந்த சார்ட்டை நீங்கள் ஈஸியாக நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். இதே மாதிரி நம்ம இந்த ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது என்னென்னலாம் நம்ம கண் செய்யணும் அப்படின்னு பாருங்கள். இப்போது இந்த பாயிண்ட் வந்து நம்ம வச்சுட்டோம். இதுக்கு நெக்ஸ்ட் ஷேப், இந்த ஷேப் நம்ம எப்படி கொடுக்கறது அப்படின்னு கொடுக்குறேன். இந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நேராக இப்போ லைன் இருக்குங்களா, இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மட்டும் இங்கே லெஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அவங்களோட ஃப்ரண்ட் ஹைட் பொறுத்து ஒன்றரை இன்ச்சுலேருந்து நம்ம ரெண்டு இன்ச்சு வரைக்குமே இங்கேருந்து கம்மி பண்ணிக்கலாம். அவங்க கேட்குறத பொறுத்து தான். அவங்க வந்து நல்லா ஷார்ப்பாக கேட்குறாங்கன்னும் போது நீங்கள் ரெண்டு இன்ச்சு கூட கம்மி பண்ணிக்கலாம், நல்லா ஷார்ப்பாக வரும். இல்லை அவங்க வந்து அந்தளவுக்கு கேட்கல அப்படின்னும் போது ஒன் பாயிண்ட் ஃபைவ் இங்கேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லெஸ் பண்ணி இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து நம்ம வெளியே தள்ளி மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த செஸ்ட் லைன்லேருந்து இந்த வெளியே தள்ளி இருக்கோம் பார்த்தீங்களா ஹாஃப் இன்ச்சு, அது வரைக்குமே இந்த மாதிரி ஸ்லாண்டிங் லைன் போட்டுக்கணும். இந்த பக்கம் நம்ம ஹாஃப் இன்ச் துணி கண்டிப்பாக கீழே எடுத்துக்கும் போது தான் நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த டாட் பிடிச்ச பிறகு டாட் வந்து கிராஸாக வராமல் ஸ்ட்ரைட்டாக நம்ம கரெக்டாக இதுக்கு ஷோல்டருக்கு சென்டரில் நம்மளுக்கு வச்சுருக்கோம்னா அதே மாதிரி சென்டராக அது ஸ்ட்ரைட்டாக வரும். நீங்கள் இந்த இடத்துல துணி எடுக்கலைன்னா இந்த இடத்துல நீங்கள் பிடிச்சி தைச்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா டாட் வந்து இந்த மாதிரி சைடாக போயிடும் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக இந்த இடத்துல ஹாஃப் இன்ச்சு, இது வந்து எல்லா சைஸ்க்குமே கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துல ஹாஃப் இன்ச்சு துணி எடுத்தே ஆகணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எப்படி நான் மார்க் பண்ணுவேன்னா, நம்ம இங்கே apexpoint வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேராக ஒரு பாயிண்ட் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து ஒரு ஒன் இன்ச்சு இல்லை ஒன்னே கால் இன்ச்சு, சின்ன சைஸ் ப்ளவுஸ்னால் நீங்கள் ஒன் இன்ச்சு மட்டும் இங்கே மார்க் பண்ணால் போதும். இந்த அதாவது இதுக்கு நேராக இருக்க இடத்துக்கு கீழே ஒன் இன்ச்சு. இதுவே பெரிய சைஸாக இருக்குது ப்ரெஸ்ட்டு அப்படின்னும் போது நீங்கள் ஒன்னே கால் இன்ச்சு கூட இறக்கிக்கலாம். இங்கேருந்து ஒன்னே கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து அந்த பாயிண்ட்டுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ நம்ம இந்த இடத்துல எப்படி இது வெளியே வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்களுடைய வேஸ்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் இருக்குன்னா நீங்கள் இந்த இடத்துல கால் இன்ச்சு நீங்கள் ஹூக் பட்டி ஜாயின் பண்ணி விடுங்களா, அதை லெஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு தேர்ட்டியை நாலால் ஃபஸ்ட்டு டிவைட் பண்ணிக்கோங்க வேஸ்ட்டுக்கு. பண்ணிங்கன்னா எவ்வளோ வரும் உங்களுக்கு, செவன் பாயிண்ட் ஃபைவ் வரும். ஸோ இங்கேருந்து இங்கே எவ்வளோ இருக்குன்னு டேப் வச்சு பார்த்துங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இங்கேருந்து இங்கே ரெண்டரை இன்ச்சு வச்சிங்களா, மறுபடியும் டேப்பை இங்கே கொண்டு வந்து இந்த ரெண்டரையை கொண்டு வந்து இங்கே வைக்கணும். அந்த அதாவது டேப்பில் ரெண்டரை இன்ச்சு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட்டை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு இங்கேருந்து இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் எங்கே இங்கே வருதுன்னு பாருங்க. இங்கேருந்து இந்த இடத்துல உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் வருதுன்னா, சப்போஸ் இங்கே இந்த இடத்துல உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் வருதுன்னா இது வரைக்கும் ஒரு மார்க் பண்ணிட்டு இங்கே நீங்கள் எவ்வளோ தையலுக்கு ரெண்டு இன்ச்சு விடுவீங்களா, அந்த ரெண்டு இன்ச்சை மறுபடியும் இங்கே தையலுக்கு விட்டுட்டு, அதாவது நீங்கள் இந்த பேக் சைஸுக்கே தான் இந்த ஃப்ரண்ட்டுமே வரணும் அப்படின்னு நீங்கள் சொல்லவே நினைக்கக்கூடாது. பே பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் வெளியே தள்ளி வந்தால் தான் உங்களுக்கு கப் ஷேப் கரெக்டாக வரும். இந்த இடம் வரைக்கும் செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு இன்ச்சு தையலுக்கு உங்களுக்கு வெளியே போகுதுன்னா வெளியே போய் இந்த மாதிரி ஸ்லாண்டிங் லைன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா தான் நீங்கள் இந்த இடத்துல பிடிச்சதுமே இது ஆட்டோமேட்டிக்காக இப்படி உங்களுக்கு ஸ்ட்ரைட் வந்துடும். அதாவது பேக் ஜாயிண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இது உள்ளே வந்துடும். இது இங்கே பிடிக்கும்போது இது உள்ளே வந்துடும். அப்போ உங்களுக்கு ஸ்ட்ரைட் லைன் வந்துடும். நம்ம இந்த மாதிரி இங்கே பிடிக்கிற துணிக்கு வந்து நம்ம இங்கேருந்து வெளியேருந்து துணி எடுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து ஈவனாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் வந்து ரொம்ப சின்னதாகிடும், பேக் பெருசாக இருக்கும். ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு இடமும் இந்த ஹூக்குக்கும் இதுக்கும் ஹூக்கை நம்ம போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு கூட சில பேருக்கு கேப் இருக்கும். ஹூக்கு வந்து நம்ம இழுத்து போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா போடுறதுக்கே ப்ளவுஸ் போடவே அவங்களுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஃப்ரண்ட்டுக்கு வேஸ்ட் கால்குலேட் பண்ணி துணி இங்கேருந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ வெளியே போகுதோ போகிற மாதிரி நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு இந்த ஷேப் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த இடமும் கண்டிப்பாக அளந்துட்டு தான் நீங்கள் கட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இது இதை கால்குலேட் வச்சு நம்ம எப்படி நம்ம செஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். இதையுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பண்ணிக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம டாட் சைஸ் மட்டும் நம்ம இதுதான் வரும் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்களோட செஸ்ட் அளவு இது. இதை வச்சு இந்த மூணு அளவுமே நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இந்த அளவு மட்டும் அவங்களோட வேஸ்ட் அளவு கண்டிப்பாக நம்மளுக்கு தேவை. வேஸ்ட் அளவு இருந்தால் மட்டும்தான் கரெக்டான டாட் அளவு நம்ம கண்டுபிடிக்கவே முடியும். அப்படி இல்லைன்னா டாட் அவங்களுக்கு கப் லூஸ் கண்டிப்பாக வரும், இல்லை கப் டைட் வந்து கண்டிப்பாக வரும். அவங்களுடைய வேஸ்ட் அளவு இருந்தால் மட்டும்தான் கரெக்டான டாட் அளவு நம்ம கண்டுபிடிக்கவே முடியும். சப்போஸ் அவங்களுக்கு வேஸ்ட் அளவு என் எனக்கு என்னன்னே தெரியல, அவங்க செஸ்ட் அளவு மட்டும் சொல்லியிருக்காங்க, அதை வச்சு தான் நான் ப்ளவுஸே தைச்சி கொடுத்தாகணும் அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு சைஸ் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் அதான் முக்கால் inch point seven five inch to one inch வரைக்குமே அவங்களோட அவங்கள பார்த்துருக்கீங்க, அவங்க உடம்பு எப்படி இருக்குது, அவங்களுடைய உடல்வாகு தெரியும் அப்படின்னும் போது அவங்க ரொம்ப லீனாக இருக்காங்க, செஸ்ட்டுமே அந்த அளவுக்கு இல்லை கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் முக்கால் இன்ச்சு மட்டும், அதாவது ஒரு சைடுக்கு மட்டும் முக்கால் இன்ச்சு, மொத்தமாக டாட் பார்த்தீங்கன்னா ஒரு சைடுக்கு ஒன்றரை இன்ச்சு வரும், இன்னொரு சைடுக்கு ஒன்றரை இன்ச்சு வரும், மூணு இன்ச்சு டாட்டு.
அந்த மாதிரி முக்கால் இன்ச்சு மட்டும் வைங்க. முப்பது முப்பத்தி ரெண்டு சைஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒன் இன்ச்சு மட்டும் பிடிங்க, ஒரு சைடுக்கு ஒன் இன்ச் அப்படின்னு பிடிங்க. அப்புறம் முப்பத்தி நாலு டு முப்பத்தி எட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் இன்ச்சு நீங்கள் பிடிக்கலாம், ஒரு சைடுக்கு ஒன்னே கால் இன்ச்சு. அப்புறம் நாற்பதுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் ஒன்றரை இன்ச்சு பிடிக்கலாம். இது மூணு சைஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் இன்ச்சு டாட் அளவு. இது மூணு சைஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு. இது மூணு சைஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் இன்ச்சு. நாற்பத்தி ஆறுலேருந்து ஐம்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்னே முக்கால் டு ரெண்டு இன்ச்சு வரைக்குமே அவங்களோட பஸ்ட்டு பொறுத்து நம்ம பிடிக்கலாம். இது வந்து அவங்களோட வெயிஸ்ட் ரவுண்டு உங்களுக்கு தெரியாது, பஸ்ட் ரவுண்டு உங்களுக்கு தெரியாது அப்படின்ற ம கட்டாயத்தில் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி தோராயமாக நம்ம போகணும். மற்றபடி அவங்களுடைய அவங்களுக்கு உங்களால் அளவெடுக்க முடியும், இல்லை அவங்களோட அளவு ப்ளவுஸில் வெயிஸ்ட் ரவுண்டு உங்களால் கண்டுபிடிக்க முடியும், அவங்க அளவு ப்ளவுஸ் இருக்குது என்கிட்ட அப்படின்னும் போது அதில் சின்னதாக மாறுதல் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னும் போது அந்த வெயிஸ்ட் அளவும் செஸ்ட் அளவும் வச்சு நீங்கள் கண்டிப்பாக இந்த இது டாட்டோட அகலத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். இப்போ டுவெண்ட்டி எயிட் பத்தரை இன்ச்சு, apexpoint வந்து எட்டரை இன்ச்சு. இது வந்து தையலுக்கு சேர்க்காம மேலே ஷோல்டருக்கு தையல் பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த ஆஃப் இன்ச்சு இது கூட நம்ம நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துக்கும் போது பதினோரு இன்ச்சு ஒன்பது இன்ச்சு அப்படின்னு வந்துடும். இதோட டாட் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு ஹைட்டு. ரெண்டு இன்ச்சு ஹைட்டுன்னும் போது நீங்கள் அதே ரெண்டு இன்ச்சு நீங்கள் இவங்களோட வெயிஸ்ட் ரவுண்டு பொறுத்து ரெண்டு இன்ச்சு அகலமும் நீங்கள் பிடிச்சிக்கலாம். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம எல்லா சைஸுக்குமே இங்கே போட்டிருக்கோம். கண்டிப்பாக நான் வந்து இதுக்கு நீங்கள் இது மாதிரி நீங்கள் ஒரு செஸ்ட் அளவு வச்சு நம்ம வரையும் போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களோட செஸ்ட் அளவு வந்து மாறி மாறியும் இருக்கும். ஸோ நம்ம அவங்களோட உடம்புலேருந்து எடுத்த செஸ்ட் அளவு இந்த ஃபார்முலா பிரகாரம் கால்குலேட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக போட்டு நீங்கள் தைச்சி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி சார்ட்டை பார்க்கறத விட நீங்கள் ஃபார்முலா நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலுமே நீங்கள் ஈஸியாக அதை தைச்சி கொடுக்கலாம். இதோட உங்களுக்கு ஸ்லீவ் கட்டிங் அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியணும்னா கண்டிப்பாக கமெண்ட்டை சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த வீடியோ தேவைப்பட்டால் மட்டும் நான் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அதை பற்றி உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். இப்போ இதில் உங்களுக்கு எதனா புரியலைன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks friends. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறேன். Thank you friends. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.